ஹாய் welcome to சொல்லுங்க சீக்கிரம்.
சண்டை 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 போடுங்க.
சண்டை போடுங்க. ஏங்க hi,
Welcome to B M W family.
ஏங்க நான் போட்டு கற்று கத்துறேன்னு சொல்கிறீங்களேங்க. இதுங்க மூணு பேர்கிட்ட நான் கத்துறதெல்லாம் எடுபடாதுங்க. நீங்கள் கமெண்டில் பண்ணுறீங்க, ஏங்க பிள்ளைங்களை போட்டு மிரட்டுறீங்க?
இப்ப பாருங்க, இன்டர்வல் இன்டர்வல்
நான் மிரட்டாதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான். அவங்களுக்கு வந்து நான் வந்து ஜுஜுபி, என் பொண்டாட்டி நான் என்ன மிரட்ட மாட்டேன், ஏதாச்சும் ரியாக்ஷன் தரலாம் பார்த்தீங்களா? அதுக்கு முன்னாடி நான் ஒன்றுமே கிடையாது. அதனால் நான் பார்க்க தான் வந்து ரஃப் அண்ட் டஃப் மாதிரி இருக்கும், உள்ளே ஒன்றும் இல்லை. இதுக்கெல்லாம் வந்து விஷங்க, விஷம் விஷம், பாய்சன்ஸ் ஆல்.
வெசவா? ஆமா, அது சரி சரிதான்.
ஆ இன்னைக்கு நபா ரிசல்ட் வீடியோ எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அதுக்கு பார்க்காதவங்க போய் பாருங்கள்.
ஆமா.
எழுபது பர்சன்டேஜ் எடுத்துக்கிட்டு என்ன ஆட்டம் போடுது. அதை தான் நம்ம தமிழில் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எழுபது எழுபதுன்னு. நீ என்னடா ஒரு சோகமாக உட்காந்துருக்க? இவனுக்கு முடி வளர மாட்டேங்குது.
நாளைக்கு எக்ஸாம்.
இங்கே பாருங்க, மூஞ்சியே மாறி போச்சு.
அவனுக்கு நாளை எக்ஸாம் ஸ்டார்ட்.
பல்லு உடஞ்சி போய் முடி இல்லாமல் சுண்ணத்து பண்ணி மூஞ்சியே பார்க்க சைக்கிளை. எப்பே என்னே எக்ஸாம் நல்லா எழுதணும். ஓகே. ஆ நான் வரும்போது ரெண்டு எக்ஸாம் உனக்கு முடிஞ்சிருக்கும். நாளைக்கு நான் வந்து வெளியே போகிறேங்க, ரெண்டு நாளைக்கு வெளியே போகிறேன். அதுக்கு உண்டானதான் எல்லாம் எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்கோம்.
Packing.
எங்கே போகிறேன்னு கேட்டிங்கன்னா என்னோடய வேலை. நிறைய பேருக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, எனக்கு பிரைன் மாஸ்க் ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனலுக்காண்டி நான் அடிக்கடி வீடியோ எடுக்கிறதுக்கு தமிழ்நாட்டுக்கு போகிறேன். நாளைக்கு நான் கோயம்புத்தூருக்கு போகிறேன். அங்கே ரெண்டு மூணு வீடியோ இருக்குது. அதுக்காண்டி இப்போ கரிஷ்மா வந்து பேக்கிங் பண்ணுறாங்க.
ஆமா,
எனக்கு என்னென்னலாம் எடுங்கம்மா, ரெண்டு நாளைக்குமா. என்னென்ன எடுக்கிற? டவரை வைக்கிறியா? நீ எடுமா போம்மா. டவுஸ் எல்லாம் எடுத்து வைங்கம்மா.
அது போ அது ஃபோல்ட் பண்ணுங்க, அதெல்லாம் ஃபோல்ட் பண்ணுங்க.
ஃபோல்ட் பண்ணுங்க எல்லாத்தையும். வாய வாயை பொழந்துட்டு பொழுதன்னைக்கு தூங்குது, வாய வாயை பொழக்குது.
அதுதான்
காலைல எத்தனை மணிக்கு எழுந்தா?
Twelve.
ஏய்
ஒன் ஒன்
ஆ
ஒரு மணிக்கு எழுந்திரிச்சா. அப்புறம் மறுபடியும் ரெண்டு மணிக்கு படுத்துட்டு மறுபடியும் எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சா?
சிக்ஸ்.
அஞ்சரைக்கு, ஆறு மணிக்கு. இதுதான் பொழப்பு. கேட்டால் நோன்பு வைக்கிதுங்களாம். நோன்பு வச்சுட்டு பொழுதன்னைக்கு தூங்குதுங்க. இவன் பாருங்க, ஏய் நீ என்னடா பண்ணா? படிச்சுக்கிட்டே இருந்தான் பையன் பாவம். என்னம்மா என்னென்னமா வைக்கிற? ரெண்டு நாளைக்கு உண்டான ரெண்டு டிஷர்ட்டு கரிஷ்மா.
ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸு
எதுமா? ட்ரெஸ்ஸெலாம் இல்லை, மொதல் ரெண்டு டவுசர் வை, ஷார்ட்ஸு. ரெண்டு நாளைக்கு, நாளைக்கு ஒன்று, நாளை கழிச்சு ஒன்று. ஓகே, நாளைக்கு ஒரு ஷார்ட்ஸு, இன்னொரு ஷார்ட்ஸ் வை நாளை கழிச்சிக்கு. அந்த க்ரீன் ஷார்ட்ஸ் வை.
வச்சுட்டீங்க.
ஓகே, இந்த ரெண்டு ஷார்ட்ஸுக்கு ரெண்டு டிஷர்ட் வை பார்ப்போம். இது பல்மன் பாரிஸ் டிஷர்ட் வைக்கிறியா?
இந்த ஷார்ட்ஸ்க்கு ரெண்டு உள்ள போடுறதுக்கு வேணுமா?
ஆமாம், பனியன் சட்டி வச்சிரு, ரெண்டு பனியனு ரெண்டு சட்டி வச்சிரு. இது வந்து என்னென்னு பல்மன் பாரிஸ் டிஷர்ட் ஒன்று வை, இந்த டிஷர்ட் ஒன்று வை.
கொச்சி.
இது ரெண்டு டிஷர்ட் வச்சுட்டியா?
போதுமா இது ரெண்டு?
இன்னும் ஒரு டிஷர்ட் வை.
பனியனா?
ஆ ரெண்டு மூணு பனியன் வை. பனியன் பிரச்சனை இல்லை, ரெண்டு மூணு வை. அதெல்லாம் எக்ஸ்ட்ரா வச்சு விடு. வேற
இது வேணுமா ஷார்ட்ஸு?
ஆ அதை வச்சுக்க. ரெண்டு டிஷர்ட் வச்சுட்டியா?
டிஷர்ட் ரெண்டு டிஷர்ட் அப்புறம்
இன்னொரு டிஷர்ட் எக்ஸ்ட்ரா வை.
டிஷர்ட்டா ஷர்ட்டா?
டிஷர்ட் இந்த இருக்குல்ல ரெண்டு.
ஆ, இப்போ ஷர்ட் வேணுமா டிஷர்ட் அங்கே?
ஷர்ட்டெல்லாம் வேணாம், ஷர்ட் வேணாம்.
ஆ, இது ஷர்ட்டு, அங்கே டிஷர்ட்டா?
அப்படியா? அந்த பக்கம் டிஷர்ட் சொல்கிறேன். ரெண்டு கபாட்டு என் கபாட்டு. ஆ அந்த இது இருக்கணும், அந்த பயம் இருக்கணும். உங்கள் பத்து மா மற்ற வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கபாட்டில் லேடிஸ் இருப்பாங்க, ஒரு கபாட்டில் பாதி ஜென்ஸ்.
பாருங்க ரெண்டுமே
எங்கள் வீட்டில்
அந்த இல்ல அந்த டைம் இருந்துச்சு, ஆ, மாறிச்சு.
ஆ மாறிச்சுல. ஆ
இவரு அந்த டைம்ல எனக்கு சொல்லிட்டே இருந்தார், எனக்கு நிறைய இருந்துச்சு துணி எல்லாம் நிறைய.
மைக்கு வாங்கி பேசு.
ஆமா, எனக்கு துணி நிறைய இருந்துச்சு, ஒரு கபாட்லயே துணியே இருந்துச்சு.
ஆ ஆ எனக்கு இம்புடுக்கான இடம் கொடுத்தீல்ல, அப்போ சொன்னல உனக்கு ஒரு காலம் வந்தால் எனக்கு ஒரு காலம் வரும்னு.
அவர் ஆமா எவ்வளோ ஆ அப்ப சொல்லி ஆமா அந்த காலம் வந்துச்சு நிறைய.
அதுதான் இந்த காலம். எடு இன்னும் ஒரு டிஷர்ட்டு, அந்த அந்த கருப்பு வெள்ளை டிஷர்ட் எடுத்து ஒன்று எடுத்து வை.
இதா
ஆ அதை ஒன்று போய். அப்புறம் ஒரு ஜாக்கெட் வைம்மா. என்னம்மா ஜாக்கெட்டு வேணும்டா?
ஜாக்கெட் தலை வாட்டி இது எவ்வளோ வாட்டி போடுவீங்க?
போடு போடு வை நீ. ஆ ஒரு ஜாக்கெட் வை மேலே போடுறது. எல்லோ ஜாக்கெட்லாம் இருந்துச்சு, எங்கே வச்சுட்டேன்? கோயம்புத்தூர்லேயே விட்டுட்டு வந்துட்டியா?
ஆமா, அங்கே இருக்கு.
வேறு என்ன ஜாக்கெட் இருக்குது?
ம், அது அப்பா.
அப்பாவோட ட்ரெஸ் நானும் போடுவேன்.
ஆ?
ஆ நீனும் போடு. நான் இல்லாதப்போ இதுக்கு வேட்டை. வீட்டில் பனியன்னா ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கிறோம்.
ஆமா, நாங்க இல்ல இரு இல்ல இல்ல அதுக்கப்புறம் இ- ரெண்டு பேரு கபாட்ல போய் எல்லா ட்ரெஸ் போட்டுட்டு.
எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்குருவாங்க.
ஆ,
நான் போடுவேன், எங்கேயாச்சும் போனா நான் அப்பாவோட ட்ரெஸ் எல்லாம் போடுவேன்.
ஓகே, வேறு ஒன்று வை கரிஷ்மா. எப்போவுமே ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்கணும்ல கரிஷ்மா. என்ன தேடுற? ஜாக்கெட் இல்லையா?
ஜாக்கெட் வேணும்.
கீழே இருக்கான்னு பாரு.
இது போடுவீங்களா?
இல்லை அதெல்லாம் வேணாம் எனக்கு, அதெல்லாம் போட மாட்டேன், டைட்டாக இருக்கும். ஓப்பன் ஜாக்கெட் தான் வேணும். பிளாக்கில் எதுவும் இருந்தால் பார்த்து ஒன்று வை வச்சு விடு. அது வேணாம்மா. பிளாக்கில் இல்லையாம்மா? ஒன்று பிளாக்கில் இருந்துச்சேம்மா. பிளாக்கு பிளாக்குங்கிற நீ.
பிளாக் தான் இது. இதான்.
சரி போட்டு விடு, ஒன்று போதும். ஆ ஒரு ஜாக்கெட் போதும், அவ்வளோதான். பனியன் சட்டி ரெண்டு க ஒரு கையிலே வச்சுட்டியா? ஒரு கையிலே போதும். ஒரு கையிலே ஒரு துண்டு, அவ்வளோதானே? எக்ஸ்ட்ரா டிஷர்ட் ஒன்று இருக்குல்ல. ஒரு சட்டை வேணா வையேன். ஒரு சட்டை வேணா வை எக்ஸ்ட்ரா.
ம், சட்டைனா
ஷர்ட்.
Shirt shirt.
shirt
ஆ சட்டை தமிழில். ஆமாம், இந்த மூலையில் ஏதாவது சட்டை இருக்கும். இந்த மூலை இந்த மூலையில் இந்த ஆ அதை வை, அதை வச்சு விடு.
பிளாக்.
ஓகே, அதை வச்சுட்டு பேக் பண்ணிடு. ஏம்மா ரெண்டு நாள் ஒரே ஆட்டம் போடாதீங்க. ரெண்டு நாளைக்கு வீடியோலாம் கிடையாது. ரெண்டு நாள் நல்லா ரெஸ்ட் எடுங்க.
ஓகே.
மூணாவது நாள் நான் வந்துடுவேன். உனக்கு நாளைக்கு எக்ஸாமு, உனக்கு நாளைக்கு ஸ்கூலு, உனக்கு நாளைக்கு எக்ஸாமாடா.
எனக்கு எனக்கு ஸ்கூல்.
இப்போ நல்லபடியாக போய் எல்லாத்தையும் எக்ஸாம் எழுதுங்க.
ஆமா.
பாபாக்கு நான் டென்த்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆமா,
டென்த்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆமா,
டென்த் ஸ்டாண்டர்ட்.
இப்போ மணி பார்த்தீங்கன்னா எட்டாக போகுது. எனக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு ட்ரெயினுங்க கோயம்புத்தூருக்கு. மங்களூர் டு கோயம்புத்தூர். நைன் தேர்ட்டிக்கு ஆட்டோ வரும். ஆட்டோ புக் பண்ணியிருக்கேன். ஆட்டோ வந்ததுக்கப்புறம் நான் வந்து ஏறி நீங்கள்லாம் வேறு ஆணையே பிடுங்க வேணாம்.
நாங்க வரவா?
நீங்கள் முதல்ல வேலையை இது பண்ணி முடிங்க. எனக்கு இது முடிஞ்சிச்சா?
இது
அடுத்து கேட்ஜெட் பேக்கு கொண்டு வாப்போ. கேட்ஜெட்டுக்கு என்னென்ன ஐட்டம் வேணுமோ அதை கொண்டு வந்து அதை காட்டுறேன் நான். என்னோடய ஷூட்டுக்கு உண்டான ஒரு பெட்டியை வந்து இப்போ ரெடி பண்ணணும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரோன் ட்ரோனுக்கு உண்டான செட்டு வந்து இதில் வச்சுருக்கேன். ஒரு பாக்ஸ் மாதிரி ரெடி பண்ணிட்டேன். ஓகேங்களா? சேஃப்டியாக இருக்கும்ல.
இந்த நிறைய ட்ரிங்க்ஸ் இது இல்லை, இது இதெல்லாம் வேற.
ஏய் அதெல்லாம் உன் இது வச்சுருக்கேன். இது என்னோடய ப்ரேஸ்லெட்டுங்க. இதெல்லாம் ஷூட் எடுக்கும்போது மட்டும்தான் போடுவேன், மற்ற நேரத்தில் போட மாட்டேன். பயங்கரமாக வெயிட்டாக இருக்கும். ஒன்லி ஃபார் ஷூட்டுக்கு தான். இது படத்தில் வில்லனுங்கெலாம் போடுவாங்கள்ல, அந்த மாதிரியான ஒரு பிரேஸ்லெட்டுங்க இது. கையில் மாட்டினேன்னு வச்சுங்களேன், ஓங்கி அடித்தேன்னு வச்சுங்களேன், ஒன்றரை டன் வெயிட்டு அப்படின்னு சொல்லுவாப்புல தான் அது. இதுதான் ஓங்கி அடித்தா ஒன்றரை டன் வெயிட்டு. வேறு என்னம்மா இருக்குது? பவர் பேங்கு, ரெண்டு பவர் பேங்கு.
இது சோப்பு பேஸ்ட் அது எல்லாமே இருக்கு இதுல.
அது வை. சோப்பு பேசுகிறதா இருக்கா?
ஆமாம்,
வேறு என்ன? கோபுரம் எங்க? கோபுரம் தோற
ஆஃபர் இது இருக்கு.
இதில் கோபுரம் இருக்கா?
ட்ரைபோட் இது வேணுமா?
ட்ரைபாடு இருக்கட்டும். இது வேறு அது அதுக்குள்ளே இது இருக்குல்லம்மா ஸ்டோரேஜ்.
இது இது இது
அதில் இல்லை, அது நான் அந்த டப்பாவில் தான் வச்சுருக்கேன். ஸ்டோரேஜுக்கு உண்டான டப்பாவில் இதுக்குள்ளே தான் இருக்கு. நான் திறந்து பாரு. இதெல்லாம் என்ன வந்து ஸ்டோரேஜுங்க.
ம்
ம் இதெல்லாம் வந்து ஹார்ட் டிஸ்க்கு, ஸ்டோரேஜ், இது மாதிரிலாம் எல்லாமே இதில் வச்சுருப்பேன் நான். ஸோ இது எல்லாமே வந்து என்னோடய ஷூட்டுக்கு உண்டான ஐட்டங்கள். கோபுரம் இருக்கும், மைக்கு, ரெண்டு மைக் இருக்குது. இந்த மைக்கு முப்பத்தையாயிரரூவா, இந்த மைக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரத்து ஐநூறுரூவா, இது முப்பத்தையாயிரரூவா. கோப்ரோ இருக்குது, ட்ரைபாடு, ட்ரோனு,
ட்ரைபோட் நிறைய இருக்கு. இது இது எல்லாமே வேணுமா?
கோப்ரோக்கு உண்டான ட்ரைபாடு, இந்த இது இருக்கட்டும், வாட்சு, அப்புறம் வந்து ஸ்ப்ரே பாட்டில், இது எல்லாம் வந்து இந்த பேக்கேஜ்.
இதா வாட்ச் நபா மெடிசின்.
ஆ பிபி மாத்திரையும் கொலஸ்ட்ரால் மாத்திரையும் எடுத்துக்கோ
ஏ மெடிசின் ஃபோர் தான் இருக்கு.
போதும். நான் ரெண்டு நாளைக்கு தான் போகிறேன்.
வாங்கணும்.
வீட்டு சாவி மேலவை.
சாவி சாவி.
கோயம்புத்தூரில் ஒரு வீடு இருக்குது. எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியாது, புதுசாக வந்தவங்க தெரியாது. கோயம்புத்தூரில் ஒரு வாடகை வீடு இருக்குது. நாங்கள் அங்கே போய் தான் தங்குவோம். லாஸ்ட் இயர் வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் எடுத்திருப்போம். புதுசாக உள்ளவங்களுக்கு இந்த வருஷம் நம்ம காட்டுறோம். ஓகே, எல்லாம் இருக்காம்மா?
ஆமாம், கூடிய சீக்கிரமே அங்கே போகிறோம், அங்கே தங்குறோம், அங்கே போய்.
எல்லாமே ரெடி பண்ணிட்டியாம்மா? அதில் என்ன இருக்குமா? இந்த பேக்கில் ஓப்பன் பண்ணு.
ஆ இதா இந்த பேக்கில் ஒன்றும் இல்லை, காலி இல்லை.
இந்த பேக் ஒன்றும் இல்லையா? சரி, ஓகே. இதெல்லாம் வந்து டக்கு டக்கு பேக் பண்ணு, பேக் பண்ணு, பேக் பண்ணு.
ம் என்ன இது? என்ன என்ன வேணும்? இது வேணுமா?
ட்ரோன் வேணும் எனக்கு.
இது வேணுமா? இது எவ்வளோ?
அது வேணாம், ஸ்டோரேஜ் வேணாம், வேணாம்.
ஆ அது சின்னது ஒன்று எடுங்க, எடுத்துருங்க.
அப்போ அதை வை, அதை வை, உள்ளே வை, உள்ளே வை, இது வை.
ஆ வெயிட் இருக்கு, அதுக்கு சொல்லு.
அது தனியாக வச்சேன்னா வீணாக போயிடும். அப்படியே வை, செட்டாக வை.
ம் ட்ரோனா கோபுரம் கோபுரம் ஸ்டாண்டு.
வச்சிட்டியா? கோப்ரோ வை, கோப்ரோ ஸ்டாண்டு வச்சுக்க. ட்ரைப்பரில் இந்த ட்ரைப்பர் ஒன்று போதும்.
ம்
அப்புறம் இந்த ட்ரைப்பர் வை. மாத்திரை முதல்ல வை.
ம்
இந்த மாத்திரை ரெண்டையும் வச்சிரு.
ம்
வச்சுட்டியா? ரெண்டு பவர் பேங்கு முக்கியம். ஓகே, இந்த சிரம் வை முடிக்கு.
ம்
அப்புறம் இந்த இது வை, சீப்பு, இது டிஷ்யூ வை, வெட் டிஷ்யூ, ஷாம்பு வை, நகை வெட்டி வை, இந்த சார்ஜரை உள்ள வை.
சீப்பு.
அவ்வளோதான். இதெல்லாம் வேண்டாம்.
இதே
இந்த பர்ஃப்யூம் வை, இந்த ரெண்டு மைக்கு வை,
ரெண்டுமே
இந்த இதையும் வை. இதெல்லாம் வந்து நான் கொண்டு போகக்கூடிய ஐட்டங்கள்.
ம் இது இப்போ வேணால, இது மைக் வச்சு.
ஆமாம், இப்போ மைக்கு வரும். இந்த ட்ரோன் வைக்கணுமா?
இது
ட்ரோன் பெட்டியில் இடம் இருந்தால் பெட்டியில் வச்சிரியா?
ஆ ஆ
பெட்டியில் இதை வந்து பெட்டியில் வச்சுட்டு அதை அப்படியே பேக் பண்ணிடு. அவ்வளோதான், வேலை முடிச்சா?
அவ்வளோதானா? இது ஒரு பவர் பேங்க் இதில் வச்சிருவேன்.
ம்
இது வெளியே வேணால, இது இதில் வச்சிருமா பெட்டியில் வச்சிருமா?
ஆமாம், இதிலே வை, இதிலே வை, வை வை, இதிலே வை.
வெயிட்.
அதை வந்து இடுப்பில் கட்டிக்கிறவா?
ஆ
இல்லை வேறு எதுவும் பேக் இருக்குது? கொஞ்சம் பெருசு பெருசுலாம் இல்லை.
எதுக்கு
இது வைப்பல, நான் ட்ரெயினில் போகிறேன்ல, பக்கத்தில் வச்சுக்கிறதுக்கு.
இது இருக்கல்ல? ஏசி ட்ரெயின் தானா?
ஆமாம்,
யாருமே இல்லை, மேலே வச்சு இது இதில் வச்சிருங்க எல்லாமே.
சரி, ஓகே, அதே வச்சுக்கிறோம்.
இது வேணுமா ஷூட்டு போகும்போது?
அது வேணாம், அது வேணாம். ஓகேம்மா, இதெல்லாம் வச்சுருவோம். இப்போ நைட்டு வந்து இந்த இதை வைமா முதல்ல. இதெல்லாம் இப்போ போட்டோம்னா வெயிட்டாக இருக்கும்.
கூலிங் கிளாஸ்
ஒரு கிளாஸ் வச்சுக்கோ, அந்த ஒரு கண்ணாடி போதும்.
இது.
இதையும் வை. இதுவே அரை கிலோ இருக்கும்.
ஆமாம், அது பெட்டியில் வச்சிருவேன்.
பெட்டியில் வைக்கிறியா?
இல்லைன்னா இது வெயிட்
இதில் வச்சா தான் டக்குன்னு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுலேயே வை. நீ சிரமில் எங்கே வச்ச? இங்கே சைடில் வச்சியா?
இல்லை, இதில் உள்ள.
அங்கே வைக்கக்கூடாது, சைடில் இதில் வை. இதெல்லாம் நேராக நிற்கும், அதில் சாஞ்சு கீழே கொட்டிடும். ஆ, அந்த மாதிரி வைக்கணும் சிரம்லாம். ஓகேவா? ஆ, அதில் வச்சுக்க.
ம்
ஓகே, பேக் பண்ணிடு. அடுத்து நைட்டு சாப்பிட வேண்டியதான்.
சா சாப்பாடு கொண்டு வந்திருக்கல.
பிரியாணி வாங்கிட்டு வந்தாங்க பள்ளியாசல்லேருந்து. பிரியாணி சாப்பிட்டுட்டு டைம் ஆச்சு. கொஞ்சம் ஒரு நாள் ரெண்டு நாள் டிலே ஆகும் வீடியோ வர்றதுக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிங்க. வந்ததுக்கப்புறம் மறுபடியும் நாங்கள் வீடியோ வந்து ஆரம்பிப்போம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
ஆமாம் ஆமாம்
இதோட வீடியோ முடியலைங்க, இன்னும் இருக்குது வீடியோ இருக்குது. போயிட்டு நான் புக் பண்ண ட்ரெயின் ஃபஸ்ட் கிளாஸ் இல்லை, செகண்ட் கிளாஸ் தான் பண்ணியிருக்கேன். சீட்லாம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஓகே, இது பள்ளிவாசலில் கொடுத்த சோறுங்க.
ஓகே.
அது என்னன்னு தெரில, ஒரு மாதிரியா கலராக இருக்குது, மஞ்சள் கலராக இருக்குது.
பிரியாணியா என்னன்னு தெரியும்.
பிரியாணியா அக்கினியான்னு தெரியல, ஏதோ ஆகாமல் தெரியல. கொடுக்குறாங்களா நோம்பு திறக்கிறதுக்கு?
ஆமாம்,
அதுக்கு வந்து பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுவோம். இது கூட இல்லாமல் எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்க. ஓகே இம்மா, நீ அப்புறம் சாப்பிட்றியா இப்போ சாப்பிட்றியா?
அக்னியா
ஆ, இப்போ சாப்பிட்றியா?
இப்போ
பிளேட் டேஸ்ட் பார்க்குறியா?
டேஸ்ட் பண்ணணும்.
நான் தரேன் உனக்கு.
விமான் சாப்பிட்றதுக்கு வெயிட்டிங்.
நான் கொஞ்சம் சீக்கிரம் சாப்பிட்றேன், இல்லாட்டி லேட்டாக தான் ஆகும். போகணும்ல. கறியே கம்மியாக தான் போட்டுருந்தாங்களா?
ஒரு ஆளுக்கு ஒரே பீஸ்.
ஒரு ஆளுக்கு ஒரு பீஸ் தான்.
பிரியாணி மாதிரி ஸ்மெல் இருக்கு.
ரெண்டு பீஸ் இருக்கல,
அதில் ஒன்று கூட நான் எடுக்கலையே.
அதே பீஸ் எடுங்க.
எடுத்துக்குவா இதை? இம்மானுக்கு வேறு ஊட்டி விடணுமா? வாடா. அவன் எப்போ வந்தாலும் டேஸ்ட் பார்த்து சொல்லுவாப்புல. இன்னைக்கு கை மேலே போதா கீழே வருதான்னு பார்ப்போம்.
அவன் மைக் தானே.
இங்கிட்டு வாடா கைக்கு இந்தா.
டேஸ்ட் வந்து
ம் நல்லா இருக்கா நீ?
ஓ நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குங்கிறான் இமான். சாப்பிட்டு பார்ப்போம்.
நல்லா இருக்கு. என்ன
ம் நல்லா காரம் ஜனமாக இருக்கா, அதனால் கை மேலே போயிருக்கு. இல்லாட்டி கை இப்படி வரும் அவருக்கு. நல்லா இருக்குது. எல்லாம் சேர்ந்து பிரியாணி சாப்பிட்டுட்டு கிளம்ப டைம் இல்லை. ஒம்பதரைக்கு ஆட்டோ வந்துடுமா. கரிஷ்மா சீக்கிரம் சாப்பிட்ருவோம்.
நோம்பு திறக்கிறதுக்கு எல்லாம் பல்லுது அப்படியே வச்சிருக்காங்க பாருங்க.
அதெல்லாம் காலியாயிருமா.
ஜூஸு ஜூஸு அது எல்லாமே இருக்கு.
நபா மேக் சாப்பிட்ருவாங்க.
ஏன் சாப்பிடல? சமோசா அப்படியே இருக்குல்ல? ம்
இது யார் வருது? இது யார்?
சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிட்டு
நேரம் சரியாக ஒன்பது மணி இருபது நிமிடங்கள். இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நமக்கு ஆட்டோ வந்துடும். கரிஷ்மா இப்போ சாப்பிட்டுட்டு இருக்காங்க பிரியாணி, மஞ்சள் கலர் பிரியாணி.
நல்லா இருக்கு அக்னி.
நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது.
ஆமா, டேஸ்டா.
இமான் சாப்பிட்டுட்டு மொபைல் பார்த்துட்டு இருக்காப்புல. பிரியா எவ்வளோ நேரம் படித்தாப்புல எக்ஸாமுக்கு. நபா வந்து கரெக்டாக ஆறு நாற்பதுக்கு திங்க ஆரம்பிச்சிச்சுங்க. இன்னும் தின்னுக்கிட்டே இருக்கு. ஆ ஆ பொய் சொல்லாத.
மைக்கிட்டே
சட்னி சமோசா, சமோசான்னா போதும் இருபது சமோசா, பூரினா நாற்பது திங்கும். அதனால் நபாவுக்கு பிடிச்சது என்ன கேட்டிங்கன்னா சமோசா பூரி.
பூரி அது ரெண்டுமே சாப்பிடுவா.
அதை ஞாபகம் வச்சுக்க.
அதுக்கப்புறம் ஒண்ணுமே சாப்பிட மாட்டா. சோறு சாப்பிட மாட்டா, தோசை சாப்பிட மாட்டா, ஒண்ணுமே சாப்பிட மாட்டா.
ம் நீ
பூரி அப்புறம் சமோசா.
ஆ நீ என்ன சாப்பிடுவ?
நான் சோறு. நான் இந்த ஆயில் திங்ஸ் எல்லாமே சாப்பிட மாட்டேன்.
சோறு திங்க மாட்டேன். ஆனால் எங்களை திங்க வச்சு கொல்லுவ.
ஆமா, நான் சாப்பிட மாட்டேன்.
ஆ எங்களை திங்க வச்சு சீக்கிரம் சீக்கிரம் இந்த உலகத்தொட்டு ஓடிடுங்க எல்லாரும்.
சாப்பிடுவேன், ஆனா ஒன்று ஒன்று சாப்பிடுவேன்.
நான் மட்டும் எழுபது வருஷம் எண்பது வருஷம் வாழ்கிறேன், நீங்களாம் நாற்பது ஐம்பதுலேயே புட்டுக்கிட்டு போயிருங்கன்ற.
நான் சாப்பிட மாட்டேன்.
ஆ அப்போ எதுக்கு சின்ன தர சாப்பிடாட்டி நீனும் செய்யக்கூடாது.
நீ உங்களுக்கு எல்லாம் இஷ்டம் அல்ல, அதுக்கு நான் சாப்பிடுவேன்.
அப்போ நீனும் திங்கணும்.
எனக்கு இஷ்டம் இல்லை, அவ்வளோ.
இல்லை எனக்கு இஷ்டம் இல்லை.
எனக்கு இஷ்டம் இல்லை.
ஆ இஷ்டம் இல்லை
இல்ல.
ஆ அப்படின்னு ஒரு இது ரீல்ஸ் ட்ரெண்ட் ஆச்சு தெரியலையா?
ஆமா, எனக்கு இஷ்டம் இல்ல.
டங்கடங்க டொங்கடங்கட முத்து நடிக்காதடா நடிக்காதடா, எனக்கு இஷ்டம் இல்லை.
நடிக்கிறதா?
இங்கே பாருங்கள், மேக்க பார்த்து தின்றுக்கிட்டே இருக்கும். காலையில் ஆறு மணிக்கு அரைச்சி அரைக்க ஆரம்பிச்சிச்சுன்னா ஆ சொல்லு.
செவன் அல்ல, அவளுக்கு எக்ஸாமுக்கு செவன் டேஸ் லீவ் வந்து இப்ப அக்கௌண்ட்ஸ் என்ன?
ஆ
நாளை அக்கௌண்ட்ஸ் எக்ஸாம்.
நாளைக்கு அக்கௌண்ட்டு நல்லா எழுதிட்டு வா, ஓகேவா?
ஓகே,
நபாவோட அதிக மார்க் வாங்கு.
ட்ரை பண்றேன்.
ஆமாம், பிரியாணி, அக்னி எல்லாம் சாப்பிடுங்க.
ஆமா,
அப்படியே ஃப்ரீயாக உட்காந்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தை ஆட்டோ வந்துச்சுன்னா என் பெட்டி இந்த ரெடியாக இருக்குங்க. என்னோடய பேக் இங்கே ரெடியாக இருக்குங்க. எங்கே மத அவ்வளோதான், கிளம்பிட்டு போயிடுவோம்.
இங்க இருக்கீங்க.
ஓகேவா? நான் வந்து ஏசி ட்ரெயினில் தான் போக போகிறேன்.
ஓகே.
செகண்ட் ஏசியில் தான் போகிறேன். லோவர் பர்த்து தான் கிடச்சிருக்கு. தலைவாணி, துப்பட்டி, பெட்ஷீட் எல்லாமே இருக்கும். நிம்மதியாக ஏசியை போட்டுட்டு ஒரு படத்தை டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்துட்டு படுத்து தூங்கினேன்னா போயிடும். அவன் பாருங்க சிரிக்கிறான், மொபைலை பார்த்துட்டு அவனா சிரிக்கிறான். ஏஹே ஏ ஏ பொழுதன்னைக்கு மொபைல், மொபைலை விட்டால் வேறு ஒன்றும் இல்லை.
இப்ப வரைக்கும் ஓதுட்டே இருந்தா.
படிச்சுக்கிட்டு இருந்தேன்ல.
ஆமா.
சரி, நான் போனதுக்கப்புறம் தொழுதுங்கம்மா, தொழுதுட்டு படுங்க.
ஓகே
ஓகேவா? ஆ, நல்லா சேஃபாக இருங்க. ரெண்டு நாளில் வந்துடுவேன். ரெண்டு நாள் ஃப்ரீயாக இருங்க. வீடியோ கீடியோ எதுவும் கிடையாது, நல்லா படிங்க. ஓகே, நான் வந்ததுக்கப்புறம் வீடியோ எடுத்துகிட்டு வருவோம்.
ஓகே
Okay okay, bye bye.
okay, bye bye.
நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற அன்றைக்கி நான் வந்திருப்பேன், வீட்டுக்கு வந்திருப்பேன். அதனால் நீங்கள் கவலைப்பட வேணாம். அடுத்த நாள் நீங்கள் இந்த வீடியோ போகிற அடுத்த நாள் நம்ம வீடியோ வந்து போட ஆரம்பிச்சிடுவோம். ஓகேவா? ஓகே. என்ன நபா ஏதாவது சொல்ல வர முடியா?
பாய்.
யாருக்கு பாய் சொல்கிறேன்? எனக்கா?
ரெண்டு பேரும்.
அவங்க வீடு இன்னும் முடியல. நான் போய் ஆட்டோவில் போய் ஆட்டோவில் போய் ட்ரெயினில் போய் எல்லாம் போய் அதுக்கப்புறம் தான் வீடியோ நான் முடிப்பேன்.
ஓகே, பாருங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாம.
ஓகே, நீங்கள் சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்களா? அடுத்து என்ன சாப்பிடுங்க?
நம்ம வீட்ல யாரு பிடிக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
நம்ம வீட்டில் யார் பிடிக்கும்? மெஹக்கு பிடிக்குமா? அமைதியான பிள்ளை அந்த மெஹக்கு பிடிக்குமா? அராஜகம் பண்ணுறது நபா பிடிக்குமா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
சைலண்டா நான் பிடிக்கும்.
நீ சரியில்லை, நான் இமான், என்ன இமான் இல்லை என்னைய பிடிக்குமா?
நான் சைலண்டே இல்லையா?
கமெண்ட் பண்ணுங்கள்.
பக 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 பக.
ஓகே,
நம்ம வீட்ல யாருதா பக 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 பக. நாங்க எல்லாரும் சைலண்டா, நம்ம அமைதியா பொண்ணுங்க.
சைலண்ட், அமைதியான பொண்ணுங்களா? பார்க்க தான் அமைதிங்க. வீட்டுக்கு வந்து ஒரு நாள் தங்கி பாருங்க, பழகி பாருங்க. நீங்களே சொல்லுவீங்க பிரைன் மாஸ் எது இதுங்களெல்லாம் எப்படி குப்பை கொட்டுறீங்க அப்படின்னு நீங்களே வந்து சொல்லுவீங்க. ஓகே, நான் இப்போது சைனா கிராஸ் சாப்பிட்டுட்டு நான் கிளம்புறேன்.
பாப்போம் பாப்போம்.
என்னைய வழி அனுப்ப எல்லாரும் வந்து வெளியே நிற்கிறாங்க. அவன் எங்கம்மா வீட்டை விட்டு போறியாம்மா? சந்தோஷமாக போயிட்டு எங்கே போகிற? ஸ்ரீலங்கா போறியா? சிங்கப்பூர் போறியா? ஆஸ்திரேலியா போறியா?
ஆஸ்திரேலியா போறேன்.
ஆஸ்திரேலியா போறியா? ஓகே. நீ என்னம்மா
போய் போய் போய்
டாட்டாவா?
தூக்கம் வருது, தூக்கம் வருது.
ஆ நான் போனோன்னே படுத்து தூங்கிடுங்க, அவ்வளோதான்.
நமாஸ் தொழுதுட்டு தராவி தொழுதுட்டு நான்
நமாஸ் பண்ணிவிட்டு தொழுதுட்டு நம்ம அந்த கடையில் போய் படுத்துருங்க.
ஆமா, அந்த ரூம்லேயே படுத்தோம்.
ஓகே. டேய், நீ ஏன்டா ஓடிக்கிட்டு இருக்க?
இமான் வேணாம்,
இப்போ ஆட்டோ வரும். ஆட்டோ வந்தோடனே கிளம்புறோம்.
நீங்க போ போறீங்களாலாம் நிறைய வேலை இருக்கு.
ம், எல்லா வேலையும் முடிச்சு ரெண்டு நாள் உனக்கு டயம் இருக்குது.
இல்லைன்னா அவர் வேலை
இழுத்து போட்டு எல்லாத்தையும் இந்த சிமெண்ட்டு கிமெண்ட்டு போகிறத எல்லாத்தையும் முடிச்சு, ஆமாம் எல்லாத்தையும் பண்ணிடு.
அங்கெல்லாம் சிமெண்ட் தான்.
இங்கே பாருங்கள், வரும்போதெல்லாம் இங்கே சிமெண்ட்டு போட்டு இருக்கும்.
இங்கே இங்கே சிமெண்ட் நம்ம இந்த சைடில் எல்லாமே போடணும், அந்த சைடில் போடணும்.
ஓகே, எல்லாம் அதுக்கு தான் வெயிட்டிங்கில் இருக்குது. நைட்டே பண்ணாலும் பண்ணு சொல்ல முடியாது.
நைட்டு
இது இவர் இருந்தா இல்ல, இவர் வீட்ல இருந்தா இவர் வேலை பண்ண கொடுக்க மாட்டாங்க, திட்டுத்தே இருப்பாங்க, பின்னாடி பின்னாடி பின்னாடியே இருப்பாங்க.
விட மாட்டேன். ஏன்னா பண்ணாத வேலை பார்க்காதான்னு சொல்கிற ஹஸ்பண்ட் கிடச்சிக்கு நீ கொடுத்து வச்சுருக்கணும்.
நைட் சன்லைட் ஒன்றும் இல்ல.
அதுக்கப்புறம் யாரு பண்ணா யாரும் இல்லைல்ல, நான் தான் பண்ணணும் எல்லாமே.
ஆமாம்,
வீடுக்கு நான் தான் எல்லா வேலையும் நான் தான் பண்ணணும்.
பண்ணு பண்ணு. ஓகே சரி, நான் போயிட்டு வரேன். இமான் போயிட்டு வரேன், போயிட்டு வரேன். கரிஷ்மா ஆவா போயிட்டு வரேன்.
ஓகே பாய்.
வீட்டை பார்த்துங்களா? ग्यारह बजे तक जा सकते हैं ना उधर?
Mobile नहीं तो क्या।
ஓகே, நான் போயிட்டு வரேம்மா.
Okay bye bye.
okay, சேஃபாக இருந்துங்க. Okay bye. Railway ஸ்டேஷனில் போய் காட்டுறேன். சென்னை போகிற ட்ரெயினுங்க. ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷனில் ஃபஸ்ட் பிளாட்ஃபார்ம்லேயே நிற்கிது. மங்களூர் டு சென்னை போகுது. சென்னை போகிற ட்ரெயின் காலையில் ஏழு மணிக்கு நான் கோயம்புத்தூரில் இறங்கிடுவேன். ஏழு ஏழரைக்கு வரும். நம்மளோட பெட்டி வந்து ஏ ஒன் ஏ ஒனில் சீட் நம்பர் ஒன்று, அந்த லாஸ்ட்டில் இருக்கும். போய் காட்டுறேன். ஏ ஒனில் ஒன்று இந்த பக்கம் போகணும். இதுதான் நம்ம சீட்டுங்க. ஓகே, நம்ம தலைவாணி, பெட்ஷீட்டு, பிளாங்கெட்டு இங்கே கீழே வச்சுக்கிறோம். வீடியோ முடிச்சிடறேங்க. நாளைக்கு கோயம்புத்தூர் போய் என் வேலையை பார்க்குறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.